காலையிலேருந்து 3 கால் பண்ணியிருக்கேங்க ஐயா.
ஸ்ரீமுஷ்ணம் என்ன மாவட்டம் சார்?
கடலூர் மாவட்டம்.
சரி, என்ன உதவி சார் தேவைப்படுது உங்களுக்கு?
சார், ஒருத்தவன் பிளாக்கில் சரக்கு விற்கிறான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கனெக்ட் கொடுங்கன்னு கொடுத்தான். அவங்க என் நம்பரை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவன் தான் கம்ப்ளைண்ட் பண்ணான்னு சொல்லிட்டு சரக்கு விற்றவங்கள்ட்ட என் நம்பரை போட்டு கொடுத்துட்டாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
அவனும் என்னடான்னா, இவன் போய் பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த ஆள் தான் இப்போ 100க்கு கால் பண்ணி, இப்போ காலையில் இதே நம்பருக்கு தான் காலைல 100க்கு கால் பண்ணி ரெக்கார்ட் பண்ணிட்டு கொடுத்துருக்கேன்.
சரிங்க சார்.
போலீஸுக்கு நீ தான்டா ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்ரீமுஷ்ணம் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணி எனக்கு வந்து நம்பர் கொடுத்தாங்க. நீ தான்டா கால் பண்ணி சொன்னியடா, உன்னை வெட்டாம விட முடியாது என்னை தேடுறான்.
சரிங்க.
நான் வந்து தோப்பில் ஒளிஞ்சிக்கிட்டு தண்ணி விட இல்லை எனக்கு, நான் வந்து ஒளிஞ்சிட்டு உக்காந்துருக்குறேன்.
சரிங்க. இப்போ எங்கே உங்களை வெட்ட வந்திருக்காங்க? இப்போ அதை தான் கம்ப்ளைண்ட்டாக கொடுங்களா, இல்லை என்ன சார் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் உங்களுக்கு?
எனக்கு 2 கம்ப்ளைண்ட்டு சார். நாளையிலேருந்து ராமாபுரத்தில் சரக்கு விற்கக்கூடாது.
என்ன சார்? Okay sir.
இன்னொன்று, என்ன இந்த விஷயத்துலாம் யாரும் என்னை தேடக்கூடாது.
சரிங்க சார். இப்போ கத்தி வச்சு தேடக்கூடாதுன்றீங்க, அதுவும் கம்ப்ளைண்ட்டுங்களா?
கத்தி சார் என்னை கொல்றதுக்கு தேடுறானு.
நீங்கள் தான் சொன்னீங்க வெட்ட வந்திருக்காங்கன்னு.
அந்த சரக்கு விற்கிறவனா பேர் ஸ்டாலின்
சார் தெளிவாக சொல்லுங்கள், இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்போ நீங்கள் வெட்ட தான் வரான்றீங்களா, இல்லை இப்போ என்ன பிரச்சனைன்றீங்க?
சார். அதாவது இருங்க ஐயா, ஐயா இருங்க, நான் உண்மை இதை நேரடியாக அழகாக சொல்கிறேன். சரக்கு விற்றதை போட்டு கொடுத்ததால இது போலீஸ் ஸ்டேஷனில் கமிஷன் வாங்கிட்டு விற்றுருப்பாங்கன்றதுக்கு எனக்கு தெரியாதுங்க ஐயா.
சரிங்க சார். சரிங்க சார்.
சரிங்களா? அவங்க போலீஸ்காரங்க போயிட்டு இவங்க பிடிக்க காலைல 100க்கு கால் பண்ணால் இந்த மாதிரி சரக்கு விற்கிறாங்க வந்து பிடிங்கன்னதும் அவங்க போயிட்டு அங்கிட்ட காசை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரிங்கிற ஒருத்தன் தான் கால் பண்ணி சொல்லியிருக்கான், நீங்கள் எதாக இருந்தாலும் அங்கே பேசிங்கன்னு சொல்லிட்டு அவங்க துட்டை வாங்கிட்டு அவங்க போட்டாங்க.
இப்போ அதை தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுங்களா?
2 கம்ப்ளைண்ட் சார். நாளையிலேருந்து ராமாபுரத்தில் சரக்கு நான் சேஃப்டியாக ஓடி தோப்புல ஒழிஞ்சிட்டு உக்காந்துக்கிட்டேன் சார்.
சரிங்க. இப்போ எங்கே சார் இருக்கீங்க நீங்கள்? கண்டியங்குப்பங்களா?
சார் ஸ்டேஷனுக்கெல்லாம் நீங்கள் ரிக்வஸ்ட்டு, அவங்களே துட்டு வாங்கிட்டு அவங்க தான் சார் முக்கிய காரணமே.
சரிங்க சார். நான்
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கொடுங்க சார். ஒன்றுன்னா உயிர் தானே போக போகுது சார், பார்த்துக்கலாம்.
சரி.
குறிப்பாக இந்த ஆடியோ தற்போது நம்ம பார்த்திருக்கிறோம். குறிப்பாக இந்த ஸ்ரீமுஷ்ணம் அருகே கள்ளத்தனம் மது விற்பனை செய்வதை காவல் கட்டுப்பாட்டறை 100க்கு தகவல் சொன்னவரை மது விற்பவர்களும் போட்டுக் கொடுத்திருக்கிறார்கள் இந்த காவல்துறை அதிகாரிகள். இருந்த போதிலும் அவர் மீண்டும் மீண்டும் 100க்கு போன் செய்து புலம்பும் ஆடியோ தான் தற்போது பார்த்து கொண்டோம். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே ராமாபுரம் பகுதியில் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்யப்படுவதாக காவல் கட்டுப்பாடு, அதாவது கட்டியாப்பாப்பைச் சேர்ந்த ஜேசா என்பவர் தகவல் அளித்திருக்கிறார். இந்நிலையில் அவர் அளித்த தகவல் தன்னுடைய அடையாளத்தை கூறி போன் நம்பரையும் காவல்துறையினர் யாரோ கொடுத்து விட்டு வந்துள்ளனர் என மீண்டும் மீண்டும் அதே ஆடியோவை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். தான் தலைமறைவாக இருக்கிறேன் என்றும் தன்னுடைய மனக்குமுறலையும் வேதனையும் அச்சத்தையும் ஜேசர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இது குறித்த ஆடியோவும் தற்போது வெளியாக இருக்கிறது. காவல்துறை நம்பி தகவல் அளித்த நிலையில் தற்போது சிக்கல் மாட்டி உள்ளதால் தனக்கு பாதுகாப்பு வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறார். இதே போன்ற சம்பவமானது திட்டக்குடி பகுதியில் அதே ஒரு தனியார் தொலைக்கா தொலைக்காட்சியில் பணியாற்றும் நிருபருக்கும் இதே போன்ற சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது. கடந்த 21ஆம் தேதி மகாவீர் ஜெயந்தி அன்றும் மது விற்பனை செய்தவர்களை காட்டி கொடுத்த சம்பவத்திற்காக அங்க இருக்கக்கூடிய மது விற்பனையரும் அவர் சென்று வரும் பகுதியை அதாவது பார்வையிட்டு அவரை நேற்று தினம் அவரை தாக்கியிருக்கிறார்கள். இதே போன்று தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் அதாவது மது போதையில் ஈடுபட்டு பேருந்து ஓட்டுநர், நடத்துனர் உள்ளிட்டவர்களை தாக்கி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல போனால் அதாவது கள்ளத்தனமாக மது விற்பனை நடைபெறுவதால் தான் இது போன்ற சம்பவம் தொடர்கதையாகி வருகிறது என கூறி வருகிறார்கள் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலரும்.